அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் 58 ஷஃபாஅத் பரிந்துரை சம்பந்தமான ஒரு விளக்கக்கூடிய ஒரு காணொலி. இது இஸ்லாமிய நம்பிக்கையில் பாடம் 16 ஷஃபாஅத் என்ற பரிந்துரை சம்பந்தமான விளக்கம். அதாவது மறுமையில் ஷஃபாஅத் பரிந்துரை என்பது உண்டா, அதனை எப்படி நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். மறுமையில் ஷஃபாஅத் அதாவது பரிந்துரை என்பது உண்டு. அது மலக்குமார்களும் நபிமார்களும் நல்லடியார்களும் நரகவாசிகளுக்காக அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்வார்கள் என்பதுதான். ஷஃபாஅத்திற்கு முழு அதிகாரம் படைத்தவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. பரிந்துரைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே என்று கூறுவீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 39வது அத்தியாயம் 44வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் யார் பரிந்துரை செய்வார் என்பது மட்டுமல்லாமல் யாருக்காக பரிந்துரை செய்யலாம் என்பதையும் அல்லாஹு தான் தீர்மானிப்பான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். இதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 10வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அவன் அனுமதி பெறாமல் எந்த பரிந்துரைப்பவனும் இல்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் அவன் பொருந்தி கொண்டவர்களுக்கே தவிர அவர்கள் வேறு யாருக்கும் பரிந்துரை செய்ய மாட்டார்கள் என்று 21வது அத்தியாயம் 28வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக யார் யார் பரிந்துரை செய்வார் என்பது மட்டுமின்றி யாருக்காக பரிந்துரை செய்யலாம் என்பதையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் தீர்மானிப்பான் என்பதால் பரிந்துரையை நாம் யாரிடமும் வேண்டக்கூடாது, கேட்கக்கூடாது. நபிகள் நாயகத்தின் பரிந்துரையை அல்லாஹ்விடம் கேட்கலாமா என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது நபிகள் நாயகத்தின் பரிந்துரை நரகவாசிகளுக்கு உரியதாகும். எவரது பரிந்துரையும் இன்றி சொர்க்கம் செல்லத்தான் ஒவ்வொரு முஸ்லீமும் விருப்பம் கொள்ள வேண்டும். அதை தான் இறைவனிடம் நாம் கேட்கவும் வேண்டும். இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய பரிந்துரை என்னுடைய சமுதாயத்தில் பெரும்பாவங்கள் செய்தவர்களுக்கு உரியதாகும். அவர்களுக்காக தான் இந்த பரிந்துரை. பெரும்பாவம் செஞ்சவங்களுக்கு, யார் பெரும்பாவம் செய்துவிட்டு அதிலிருந்து பாவ மன்னிப்பு தேடினார்களோ அவர்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பு வழங்க இப்படிப்பட்ட பரிந்துரையை தேர்வு செய்வான். இது அவனுடைய நாட்டத்தில் உள்ளதுங்கிறத நம்ம விலகிக் கொள்ளணும். மேலும் இறைவா, நபிகள் நாயகத்தின் பரிந்துரையை எங்களுக்கு தா என்று கேட்பது தவறு. என் பரிந்துரையை அல்லாஹ்விடம் வேண்டுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரவே இல்லை. அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய பரிந்துரை அல்லாஹ்கிட்ட கேளுங்க அப்படின்னு என்ன சொல்லல, நமக்கு கற்றுத்தரல. பாவிகளுக்கு என் பரிந்துரை உண்டு என்றே கூறினார்கள். சில காரியங்கள் மூலம் என் பரிந்துரை கிடைக்கலாம் எனவும் கூறினார்கள். இவைகளை விளங்கி செயல்பட வேண்டும்.